முன்னாள் பிரதமர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் மீதான அதிகார துஷ்பிரயோகம், சட்டவிரோத நடவடிக்கைகளிலிருந்து வருமானம் பெற்றதாக தொடரப்பட்ட வழக்கை மார்ச் மாதம் உயர் நீதிமன்றம் விசாரிக்க தொடங்கும். துணை அரசு வழக்கறிஞர் வான் ஷஹாருதீன் வான் லாடின், தற்காப்பு வழக்கறிஞர் சேதன் ஜெத்வானி ஆகியோர் இந்த அட்டவணையை ஒப்புக்கொண்டதை அடுத்து நீதிபதி நூர் ருவேனா நூர்டீன் அடுத்த ஆண்டு மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை இருபத்தி ஒன்பது நாட்களை விசாரணைக்கு நிர்ணயித்தார். தேதிகள் மார்ச் ஒன்பது முதல் பதினோரு வரை, ஏப்ரல் பதிமூன்று, பதினாறு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, மே இருபத்தைந்து, இருபத்தி ஆறு, ஜூலை ஆறு முதல் பத்து வரை, பதிமூன்று முதல் பதினேழு வரை, இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை, ஆகஸ்ட் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு வரை. வழக்கு மேலாண்மைக்கு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும், பாஸ்போர்ட்டை தற்காலிகமாக விடுவிப்பதற்கான முஹிதினின் விண்ணப்பத்தை நவம்பர் பதினெட்டாம் தேதியும் விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. வான் ஷஹாருதீனின் கூற்றுப்படி சுமார் முப்பது அரசு தரப்பு சாட்சிகள் சாட்சியமளிக்க அழைக்கப்படுவார்கள். பெர்சத்து தலைவர் இன்றைய விசாரணையில் கலந்து கொள்ளவில்லை, ஏனெனில் நீதிமன்றம் அவரது வருகைக்கு விலக்கம் அளித்தது. எழுபத்தி எட்டு வயதான முஹிடின் ஒரு தனிநபர் மற்றும் மூன்று நிறுவனங்களிடமிருந்து இருநூற்று முப்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கிட் லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் நான்கு அதிகார துஷ்பிரயோக குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகியுள்ளார். பெர்சத்து தலைவர் மார்ச் ஒன்று ஈராயிரத்தி இருபது முதல் ஆகஸ்ட் இருபது இந்த குற்றங்களை செய்ததாக கூறப்படுகிறது. பாகோ நாடாளுமன்ற உறுப்பினர் புகாரி ஈக்விட்டி சென்ட்ரல் பிஹெச்டி நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்டு அவரது கட்சியின் கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டதாக கூறப்படும் இருநூறு மில்லியன் ரிங்கிட் நிதி தொடர்பான மூன்று குற்றச்சாட்டுகளையும் எதிர்கொள்கிறார். பிப்ரவரி இருபத்தி ஐந்து ஈராயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ஜூலை எட்டு ஈராயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பெட்டாலிங் ஜெயாவில் உள்ள அம்பேங் சிஐஎம்பி வங்கி, ஜலான் ஸ்டேஷன் சென்ட்ரல் ஆகியவற்றில் இந்த குற்றங்கள் செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.